Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 31வது வசனம். Proverbs chapter 21 verse 31. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். A horse is prepared for the day of battle, but victory comes from the Lord. Hallelujah. இன்றைக்கு நீங்க அநேக எக்ஸாம்ஸ்க்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கலாம். அடுத்தவங்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்காக, இல்லை நீங்கள் அடுத்தடுத்த ஜாப்ல ஒரு ப்ரொமோஷனுக்காக நீங்கள் சில எக்ஸாம்ஸ் நீங்கள் எழுதலாம். கவர்மெண்ட் ஜாப்ஸ், இப்படி நிறைய ஜாப்ஸில் நிறைய எக்ஸாம்ஸ் வச்சுருக்கிறாங்க. அப்படி தானே? கடினமாக கஷ்டமாக நீங்கள் அதற்காக உழைக்கலாம். வேதவசனம் சொல்கிறது, நீங்கள் கடினமாக கஷ்டமாக நீங்கள் உழைத்தாலும் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று. அப்போது நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடினமாக ஒரு எக்ஸாமுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, முதலாவது நீங்கள் கர்த்தருடைய பிரசன்னத்தில் போய் காத்திருந்து ஜெபம் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரத்தை நீங்கள் வசனத்தை எடுத்து வாசித்து தியானித்து அதற்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய கோர்சஸ் ஏதோ நீங்கள் படிக்கிறதாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஜாபுக்கு ஏதோ ஒரு எக்ஸாம்ஸ்க்காக நீங்கள் ஆயத்தமாகிற காரியங்களாக இருக்கலாம். அது எல்லாத்தையும் அதுக்கு அடுத்தது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் ஜெயம் கர்த்தரிடத்துலேருந்து உங்களுக்கு வரும். நம்மளுடைய பலத்தினால, நம்மளுடைய டேலண்ட்னால, நம்மளுடைய எஃபோர்ட்னால நம்மளுக்கு ஒரு விக்ட்ரி கிடைச்சிரும், ஒரு சக்சஸ் கிடைச்சிரும், ஒரு ஜெயம் கிடைச்சிரும் சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் நம்மளை படைச்ச கர்த்தரே மறந்து போய் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், நம்ம வந்து இப்படி ஹார்ட் ஒர்க் மட்டும் போடணும்னு சொல்லி இதை மட்டுமே ஒரு எண்ணமாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிதானே? ஆனா வேத வசனம் சொல்கிறது, எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தாலும், எவ்வளோ கடினமான உழைப்பு நீங்க கொடுத்தாலும் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று. விக்ட்ரி யார்கிட்ட வரும் அப்படின்னா நம்மளுடைய கர்த்தரிடத்துல இருந்து தான் வரும் அப்படின்னு சொல்லி வேத வசனத்துல நம்மளால பார்க்க முடியும். அப்ப இந்த நாள்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க, என்னதான் நம்ம கடினமாக உழைச்சாலும், கடினமாக நம்ம ஒவ்வொரு காரியங்களும் செய்தாலும், எவ்வளோ பெரிய டேலண்டடான ஒரு பர்சனாக நம்ம இருந்தாலும் கூட கர்த்தர் இடத்துல நம்ம ஜெபிக்கணும், கர்த்தரை நம்ம சார்ந்திருக்கணும், கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த வேத வசனத்தை நம்ம வாசிக்கணும், தியானிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற காரியங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு காரியத்தை நீங்க இந்த நாள்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களை விட்டு கொடுங்க. அனுதினமும் நீங்க காலையிலே எழுந்து நீங்க கர்த்தரிடத்துல நீங்க போய் ஜெபம் பண்ணுங்க. டெய்லி காலையில ஃபர்ஸ்ட் ஒரு 1 hour வந்து நீங்க கர்த்தரிடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க வசனத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க படிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சக்சஸை பார்க்க முடியும். நீங்க படிப்பின் காரியத்துல மட்டும் இல்லை, உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய பிஸ்னஸ்ல, மற்ற எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து நீங்க கர்த்தர் எனக்கு இதுல இருந்து ஒரு சக்சஸ் தருவார்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோட நீங்க காத்திருந்தீங்கன்னா நிச்சயம் ஜெயம் கர்த்தரிடத்துல இருந்து உங்களுக்கு வரும். நீங்க எவ்வளவு கடினமாக உழைக்கிறீங்களோ அதை காட்டிலும் அதிகமாக நீங்க கர்த்தரை தேடுங்க. நிச்சயம் ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு முன்பதாகலாம் நிறைய மனுஷங்க இருக்கலாம், அவங்கள பார்த்துலாம் நீங்க பயப்படணும்னு அவசியம் இல்லை. கர்த்தரே உங்களுக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தரே உங்களுக்கு ஏற்ற படிப்பை தருவார். கர்த்தரே உங்களுக்கு ஏற்ற ஜாபை தருவார். கர்த்தரே உங்களுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ்ல நல்ல ஒரு செழிப்பை தருவார். கர்த்தரே உங்களுக்கு வெற்றியை தருவார். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாள்ல இருந்து நான் படிக்கிறதுக்கு முன்னாடி நான் கர்த்தரை முதலாவது தேடுவேன், வேத வசனத்தை நான் வாசிப்பேன், தியானிப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. நிச்சயம் ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு வரும். நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல தங்களை அர்ப்பணிக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, எல்லாவற்றுக்கும் மேலானவர் நீங்க தகப்பனே சப்பா. படிக்கின்ற காரியங்களை காட்டிலும் தகப்பனே உங்களை தேடுகிற காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதுக்கு ஆண்டவரே இந்த நாள்ல பிள்ளைங்க அர்ப்பணிக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவர். எழுதுற எக்ஸாம்ஸ்ல ஆண்டவர் நல்ல ஒரு சக்சஸை கொடுங்கப்பா. ஆண்டவர் பிசினஸ்ல நல்ல தகப்பனே ஒரு செழிப்பை கொடுங்க. குடும்பத்தின் தேவைகளை நீங்க சந்திங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தரிடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க, தியானிங்க. அதுக்கப்புறம் கடின முயற்சியோட நீங்க ஆயத்தமாகுங்க. நிச்சயம் ஜெயத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a joyful day.